பெங்களூரு குண்டுவெடிப்பு சம்பவத்தில் தமிழர்களை தொடர்புபடுத்திய பேசிய ஒன்றிய அமைச்சர் ஷோபா கரந்தலாஜேவிற்கு முதலில் கண்டனம் தெரிவித்த அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் பின்னர் பாஜக கூட்டணியில் இருப்பதை உணர்ந்து அவருடைய பேச்சை கவனிக்கவில்லை என புதிய விளக்கத்தை கொடுத்திருக்கிறார்.
தமிழ் யாரோ ஒருத்தர் தீவிரவாதி இருந்தால் அந்த மாநில மக்களை தீவிரவாதிகள் போல் சித்தரித்து பேசுவது யார் செய்திருந்தாலும் தவறு. அந்த மத்திய அமைச்சருடைய அந்த கூற்றை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். அவங்க உண்மையாக சொல்ல போனால் அவங்க என்ன மீன் என்ன சொன்னாங்க? அவங்க சும்மா போட்டு ஏதாவது, அதாவது நான் இந்த என்டிஏ கூட்டணியில் சேர்ந்ததுனாலே நீங்கள் யாரோ எங்கேயோ ஒரு அமைச்சரோ ஒரு பாஜக நிர்வாகியோ பேசுறது அந்த இல்லை நான் பதில் சொல்ல முடியாது. இன்னொன்று, அவங்களே நான் இன்னைக்கு உண்மையாகவே அவங்க என்ன சொன்னாங்கங்கிறத நான் கவனிக்கல.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.